பேசக்கூடிய பெரும்பான்மை சமூகமாக பார்க்கக்கூடிய நம்ம சகோதர இனம் செங்குந்த முதலியார் இனம் அதே போல அகமுடையார் சமூகம் இந்த ரெண்டு சமூகங்களும் இன்னும் எட்டு சமூகம் இருக்குது இந்த ரெண்டு எட்டு சமூகங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இதே ஆங்கில எஃப்சி

சமூகங்கள் தன்னை பேசிய பட்டியலை நினைச்சுக்கிட்டாங்க ஆனா எங்க தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கு அப்படி மிகப்பெரிய அளவில் குரல் கொடுப்பதற்கு ஆள் இல்ல கொடுத்தாலும் கேட்க நாதி இல்ல அதுதான் சிக்கல் தமிழ்நாட்டில் ஒரு குடிக்காக தமிழ் குடிக்காக அந்த குடியின் கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக சேர்ந்தவர்கள் போராடி அந்த அந்த குடியோட சாதியோட தலைவர்கள் போராடி பார்த்திருப்பீங்க ஒரு தமிழ் குடியோட ஒரு சமூக ஒரு குடியோட கோரிக்கையை முன்னெடுத்து அந்த கோரிக்கையை நிறைவேற்ற ஒட்டுமொத்த தமிழ் குடியும் ஒரே கூட்டம்

இந்த பட்டியல் வெளியேற்றம் நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கலாம் என்னடா ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காங்களே இது என்ன பட்டியல் வெளியேற்றம் அப்படின்னு எனக்கு முன்னாடி கூட எங்க அக்கா நர்மதால இருந்து எல்லாருமே சொல்லிட்டு போயிட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல ஆங்கிலேயன் கணக்கு இந்த பட்டியல் என்பது என்ன முதல்ல பட்டியல் ஷெட்யூல் காசு சொல்றதே முட்டாள்தனம் பைத்தியகாரம் தான் சொல்லுவான் எது பட்டியல் என்பது ஷெட்யூல் காசு சொல்றதே பைத்தியகாரம் தானதா பட்டியல் ஏன் கொண்டு வரான் பட்டியல் ஒண்ணு என்ன கொண்டு வரான் அப்படின்னா எதற்கு கொண்டு வர்றான்னா அவன் பாக்குறான் ஒவ்வொரு குடியும் பாக்குறான் இவன் பொருளாதாரத்துல முன்னேறி இருக்கா இவன் அரசு வேலைக்கு போக ஆரம்பிச்சா இவன் நல்ல கல்வி கற்க ஆரம்பிச்சா அப்படின்னு எடுத்து எடுத்து பார்க்கும் ஒரு சில சமூகத்தை பாக்குறான் இவன் கல்வி இல்லாம இருக்கான் பொருளாதார இல்லாம இருக்கான் வேலை வாய்ப்பு இருக்கான் இவனுக்கு ஒரு இடம் ஒதுக்கீடு நல்லா புரிஞ்சுக்கங்க இவனுக்கு இடம் ஒதுக்கீடு கொடுத்தா தான் இவனை முன்னேற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்நேரம் ஷெடியூல் காஸ்ட் அப்படின்னு கொண்டு வந்து நிப்பாட்டுறான் இது ஒன்னும் இங்க இருக்கக்கூடிய தேவேந்திரர்களுக்கோ மட்டுமானது அல்ல ஒரு காலத்துல எல்லாருமே இந்த பட்டியல் இருந்தவங்க தான் ஒரு காலத்துல இந்த பட்டியல்கள் இருந்தவங்க தான் சொல்றேன் நாம் இன்னைக்கு பேசக்கூடிய பெரும்பான்மை சமூகமாக பார்க்கக்கூடிய நம்ம சகோதர இனம் சங்குந்த முதலியார் இனம் அதே போல அகமுடையார் சமூகம்

ஆனால் அந்த சமூகங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல போராட ஆரம்பிச்சு நாங்க எல்லாரும் முன்னேறல எங்க சமூகத்திலையும் இன்னும் கீழ நிலையில இருக்க இருக்கா வேலைக்கு போகாதவருக்கா படிக்காதவருக்கா பொருளாதாரத்தில் பின்தங்கியவருக்கா எங்களை பேக்வேர்ட் கம்யூனிட்ட கொண்டு வா பிசி ல கொண்டு வா அப்படின்னு போராடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல இந்த சமூகங்கள் தன்னை பிசிய பட்டியல இணைச்சுக்கிட்டாங்க ஆனா எங்க தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு அப்படி மிகப்பெரிய அளவுல குரல் கொடுப்பதற்கு ஆள் இல்ல கொடுத்தாலும் கேட்க நாதி இல்ல அதுதான் சிக்கல் ஒரு ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறுல கொடுத்த இப்போ ஏன் கேக்குறீங்க அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது வலிக்கலாம் நினைச்சிருக்கலாம் இதுதான் சொல்லிருக்கான சலுகைதார எல்லாரும் நினைச்சுக்கலாம் இடஒதுக்கீடு நீங்க எஸ்சி தானே இடஒதுக்கீட்டுல படிச்சு வந்தானே நீ எஸ்சி தானே ஒரு அமைச்சர் பேசுறான்ல சேர்மனா இருக்காங்க ஒன்றிய சேர்மனா எது ஒரு ஒன்றியத்துக்கே சேர்மனா இருக்கா எசி தானே இந்த பொம்மளை அப்படின்னு சொல்லிச்சுல பட்டியல் கொடுப்பதனாலயே உனக்கு வந்துருச்சு தகுதி இல்ல அப்படின்னு இலவசம் தான் அப்படின்னு சொன்ன பாருங்க அப்பதான் உரைக்க ஆரம்பிச்சது எனக்கு தேவை இலவசம் அல்ல என் உரிமை அதுவோ எங்களுடைய பிறப்பு உரிமை அதனாலதான் இந்த பட்டியல் இருந்து என்ன வெளியேற்று அப்படின்னு கேக்குறோம் இன்னைக்கு பேசுறாங்கல்ல நம்மள தலித்து

எதை கொண்டு அடிப்பேன் செருப்ப கலத்தி அடிப்பேன் நீ கொடுக்க வேண்டியது இட ஒதுக்கீடு அல்ல இட பங்கீடு எது தமிழ்நாப்புறத எனக்கு பெற வேண்டியது இட பங்கீடு இங்க எவனை இட ஒதுக்கிடுன்னு சொல்வதே முதல்ல தப்பான வார்த்தை தமிழ் குடிகள் எத்தனை பேர் இருக்கும் எல்லாரையும் நீங்க அண்ணன் சொல்றாரு சாதிவாரி கணக்கெடுப்பு சாதிவா எதுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் யார் யார் பேர் இருக்கான்னு எடுத்தோம்னா பங்கீடு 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 இன்னும் புரிய முடியுமா சொல்லட்டுமா ஒரு நாலு அண்ணன் தம்பி வச்சுக்கோங்க என்ன பங்கு பிரிப்போம் செய்வோம் ஒதுக்குறது ஒதுக்குறது வேலை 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 முடிச்சவிக்கு சகோதரர்களுக்கு கொடுக்கணும் தான் உங்களுக்கு நினைக்க ஆட்சியில் எவன் அவன் நம்மளை ஒதுக்குறான் அதனால தான் ஒதுக்கீடு கொடுக்கறான் இப்ப நாங்க அப்படி கேட்கல ஒதுக்கீடு எங்களுக்கு வேண்டாம் பங்கீடு தான் வேணும் இட பங்கீடு வேணும்னா சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தல் வேண்டும் இப்போ ஒண்ணு இல்ல இந்த பட்டியல் இருக்குல்ல இந்த பட்டியலுக்குள்ள மூணு சமூகத்தை பேசிக்கிட்டே இருக்கோம் அதுல அருந்தது சமயத்திற்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடுன்னு கொடுத்திருக்கான் தப்பு இல்ல தப்புல முன்னுரிமை பறையரை விட தேவேந்திர குல வேளாளர்களை விட அருந்ததி சமூகம் பின்தங்கி இருக்கிறது அவர்களை முன்னேற்றுவதற்கு முன்னுரிமை தப்பு இல்ல பதினெட்டுல மூணு முடிஞ்சிருச்சு ஆனா பதினஞ்சுலயும் சுழற்சி முறையில முன்னுரிமை சொல்றாரு அங்கதான் சிக்கல எழுது அவனுக்கு மூணு முடிஞ்சுனா பதினஞ்சோட முடிச்சி பதினஞ்சு பிரிச்சிடணும் அதுலயும் முன்னு எப்படியே முதல் அட்டையும் நீதி திம்ப ரெண்டாவது அட்டையும் லக்கி பாத்திரம் கொடுப்பியா

எல்லா சமூகம் எந்தெந்த சமூகம் எத்தனை இருக்கிறதோ அதற்கேப்ப எடுத்து எடுத்து கொடுப்போம் இப்ப கேக்குற உங்களை பட்டியல இருந்து வெளியேற்றா என்ன பண்றது ஒண்ணும் பண்ண வேண்டாம் இந்த பட்டியல்களை வச்சு என்ன என்ன கொடுத்தியோ இந்த எஸ்சி பட்டியல்களை வச்சு என்ன குடுத்தியோ அதையே எண்ணி என்ன பிசி பட்டியல்லையோ எம்பிசி பட்டியல்ல கொடுத்துரு அவ்வளவுதான் முடிஞ்சு நாங்க யாரோட இடத்தை பிடுங்கவும் இல்லை யாரிடமும் இதை கொள்ளவும் இல்லை இங்க கொடுக்கப்படுவத இந்த பட்டியல் ஏன் இந்த பட்டியல் வெளியேற்றம் புரியுதா இழிவு இழிவு நீ எனக்கு போடுற பிக்ச இருக்குல்ல அதுதான் சிக்கலா இருக்குது நீ எனக்கு இடுகிற இந்த இலவசம் இருக்குல்ல அதுதான் சிக்கலாக எங்கள் ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கும் அரசாங்கம் இடுகிற இலவசம் இழிவுனா இவன் கொடுக்கிற இந்த இட ஒதுக்கீடு எனக்கு இழிவுதான் இந்த சலுகை எனக்கு இழிவுதான் அதனாலதான் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் எங்களை பட்டியலிருந்து நீக்கு ஒரு பொதுப்பட்டியல் நீ பிசி வை எம் பிசி அதெல்லாம் பிரச்சனை இல்லை இங்க என்ன கொடுத்துறியோ அதை எடுத்து அப்படியே கொடுத்துரு அவ்வளவுதான் ஒன்னே ஒண்ணுதாங்க கடைசியா

இவ்வளவு நாளும் தனித்தனியாக போராட்டிருந்த இன்னைக்கு ஏன்னா ஒண்ணுமே கிடையாது நினைச்சு பாத்துக்குங்க ஒரு சமூகத்திற்கு அத்துணை சமூகம் வந்து நிற்பது சோரட்டிய அத்தனை சமூகத்துக்கான சோரட்டியை கொண்டு போய் ஓட்டுறான் மக்கள் வாழ்த்துறான் ஓட்டுப்பா ஓட்டுப்பாட்டு என்னப்பா அண்ணா இவன் நம்மளாலே கிடையாது நமக்காக போராடுறான் பாவே ஒட்ட வர பயிர நினைக்கிறான் என் பிள்ளைய எந்த சிக்கலும் இல்லாம அந்த சோரட்டிய ஒட்டா மாறுங்க மான தமிழனா ஒவ்வொருத்தனையும் இந்த மண்ணில் நிக்க வச்சது எங்க அண்ணன் சீமான் வயிறு எறியத்தான் செய்யும் வயிறு கோஷம் எழத்தான் செய்யும் கூட்டம் ஆர்ப்பரிக்கத்தான் செய்யும் ஆனால் தொட்டதை வெற்றி பெறாமல் நாம் தமிழர் விடாது ஒண்ணு நம்மளோட தத்துவத்தை திருப்பி கடைசி சொல்லி முடிக்கிறேன் நாம் தமிழர் என்ன செய்யும் ஒரு கோரிக்கையை சொல்லும் ஜெயிச்சா செய்யும் செய்ய வைக்கும் இந்த ஆர்ப்பாட்டம் இந்த கூட்டம் தான் இந்த பட்டியல் வெளியேற்றதுக்கு முக்கிய மாறும் கட்டாயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இது எவ்வளவு பெரிய மாற்றத்தை உருவாக்கிறது என்பதை நீங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் நன்றி வணக்கம் நாம் தமிழர்